ரவி ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவன். அவன் குடும்பம் ஒரு சிறிய கடையை நடத்தி வந்தது. குழந்தை பருவத்திலிருந்தே ரவிக்கு உணவுப் பொருட்கள் மற்றும் வியாபாரம் மீது மிகுந்த ஆர்வம். ஆனால் அவனது பெரிய கனவு ஒரு உணவகம் நடத்துவது. கிராமத்தில் உள்ள அனைவரும் அவன் உணவு செய்முறையை பாராட்டுவார்கள். அவன் தனது கடையில் சிறிய அளவில் சமைத்து விற்கத் தொடங்கினான். சில நாட்களில் மக்கள் கூட்டம் அதிகரிக்கத் தொடங்கியது. ஒரு நாள் நகரத்தில் உள்ள ஒரு பெரிய இடத்தில் உணவகம் திறக்க ஒரு வாய்ப்பு வந்தது. அந்த இடம் ரவியின் கனவுகளுக்கு ஏற்றதாக இருந்தது. ஆனால் பிரச்சனை என்னவென்றால் அதற்கு ஒரு பெரிய முதலீடு தேவைப்பட்டது. ரவி தயங்கினான். இவ்வளவு பெரிய முதலீடு செய்தபின் வியாபாரம் தோல்வியடைந்து நஷ்டமாகிவிட்டால் என்ன செய்வது? கடனை அடைக்க முடியாமல் போனால் என்ன செய்வது என்பது போன்ற பயம் அவனது மனதை ஆட்டிப் படைத்தது. அவன் முடிவெடுக்க முடியாமல் குழப்பத்தில் இருந்தான். அப்போது அவனது பெரியப்பா ஒரு அனுபவமிக்க வியாபாரி அவனை சந்தித்து கேட்டார். நீ அந்த புதிய உணவகம் ஆரம்பிப்பது பற்றி ஏதாவது முடிவெடுத்தாயா? எப்போது ஆரம்பிக்கலாமென்று நினைக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு ரவி தனக்குள் ஏற்பட்ட சந்தேகங்களைச் சொல்லிக் கொண்டே இருந்தான். பெரியப்பா சிரித்தார். நீ பயத்துடனேயே சிந்திக்கிறாய். பயத்தால்தான் உன்னால் பெரிய அளவு முன்னேற முடியவில்லை. பயத்தை நேருக்கு நேர் பார்க்க வேண்டும். இல்லையென்றால் அது உன்னை தோற்கடித்துவிடும் என்றார். இந்த வார்த்தைகள் ரவியின் மனதில் ஒலித்துக் கொண்டே இருந்தன. வெற்றியை அடைய முயற்சி செய்தால் மட்டுமே போதாது. நான் எதற்காக பயப்பட வேண்டும்? எனக்குள் இருக்கும் இந்த பயத்தால் எல்லாவற்றையும் இழக்க வேண்டாம் என்று தீர்மானம் செய்தான். புதிய உணவகத்தை ஆரம்பிக்க சிறந்த இடத்தை கண்டுபிடித்தான். ரவி தேவையான அளவிற்கு பணத்தை கடன் வாங்கி அந்த புதிய உணவகத்தை ஆரம்பித்தான். நல்லவர்களை பணியில் அமர்த்தினான். முதல் 2 மாதங்கள் வியாபாரம் மெதுவாகவே இருந்தது. சில நேரங்களில் நஷ்டத்திலேயே போனது. ஆனால் அவன் தனது தரத்தை கடின உழைப்பை சிறந்த சேவையை மக்களுக்கு கொடுக்கத் தொடங்கினான். மெல்ல மெல்ல வாடிக்கையாளர்கள் அதிகரித்தனர். ரவி உணவகம் நகரத்தின் புகழ்பெற்ற இடமாக மாறியது. ஒருநாள் அவன் பெரியப்பா உணவகத்திற்கு வந்தார். ரவி அவருக்கு நன்றி சொல்லி, பெரியப்பா நீங்கள் சொன்னது முற்றிலும் உண்மை. பயத்தை எதிர்த்தால் மட்டுமே வெற்றி பெறலாம் என்று பெருமிதத்துடன் சொன்னான். அவரும் மகிழ்ச்சியுடன், நீ பயமில்லாமல் உழைத்தாய். அதனால்தான் வெற்றி பெற்றாய் என்று ரவியின் முதுகை தட்டினார். பயம் என்பது மனிதனை கட்டுப்படுத்தும் ஒரு சங்கிலி. அதை முறித்தால் மட்டுமே உண்மையான வெற்றி கிடைக்கும் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.